இலங்கை அரசை பொறுத்தவரையில் சுதாகரித்துக் கொண்டு தப்பி ஓடுகின்ற நிலையில் இலங்கை அரசின் நிலைமை இல்லை. ஏதாவது ஒரு நாடு இலங்கையை பெயில் எடுத்தால் சரியே தவிர இலங்கையால் முடியாது. உதாரணமாக நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆடை உற்பத்தி கிட்டத்தட்ட 40% ஏற்றுமதி. இலங்கை அரசு 2030ஆம் ஆண்டு அவர்களுடைய ஏற்றுமதியை 25 பில்லியனாக அதிகரிக்கணும், 25 பில்லியன் டாலர்களாக அதிகரிக்கணும் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் 25 பில்லியன் டாலர்கள் என்று சொன்னால் கிட்டத்தட்ட இப்ப இருக்கிற ஏற்றுமதி ஒவ்வொரு ஆண்டும் 12% வளர வேண்டும். ஆனால் ஆடை அதில் 40% ஆடை ஏற்றுமதி. ஆடை ஏற்றுமதி என்று பார்த்தால் இலங்கையில் இப்போது குறைந்த சம்பளத்துக்கு மக்களை வேலைக்கு அமர்த்துவது கடினம். அது கம்போடியா, வியட்நாமில் சாத்தியப்பட்டாலும் இலங்கையில் சாத்தியப்படாது என்று கூறுகிறார்கள். இப்ப குறைந்த விலையில் இல்லாத இடத்தில், வரிகள் அதிகமாக வரிகள் போடப்பட்ட இடத்தில் இதை ஆடை ஏற்றுமதி துறையை மேம்படுத்த முடியாது. எனவேதான் அருண் கேமச்சந்திரா இப்போது ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு சென்றிருக்கிறார். ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு சென்றிருக்கிறார். அங்கே என்னென்றால் வெளிநாட்டு அமைச்சர்கள்ட்ட கூட்டம். அங்கு போய் அவர்கள் பேசினது என்னென்று சொன்னால், இது இந்தோ பசிபிக் பிராந்தியம் தொடர்பான வெளிநாட்டு அமைச்சர்களின் கூட்டம் தான் ஐரோப்பிய பிரசல்ஸில் நடந்தது இந்த வாரம். அதுக்குள் அருண் கேமச்சந்திரா அவர் டிப்யூட்டி மினிஸ்டராக இருக்கிறபடியா போனார். அவர் அங்கு போய் பேசினது என்ன? இலங்கையின் மனித உரிமைகளை தாங்கள் மதிப்போம், பொறுப்பு கூறல்களை செய்வோம், மனித அதாவது மக்கள் உரிமைகளை மதிப்போம், இதைத்தான் பேசியிருக்கிறார். ஏன் என்றால் GSP plus வரிச்சலுகையை பெறுவதற்கான ஒரு முயற்சியாகத்தான் அவரை சொல்கிறார் என்பது தெளிவாக தெரிகின்றது. அப்ப இலங்கை அரசு ஏதோ ஒரு வகையில் இதிலிருந்து மீளுவதற்கு, இப்ப நீங்கள் இந்த வருடம் வந்த புள்ளி விவர கணக்கை பார்க்கலாம். மக்கள் குடித்தொகை, மலையக மக்கள் 2012ஆம் ஆண்டிலிருந்து 2025ஆம் ஆண்டுக்கிடையில் 8.5 லட்சத்திலிருந்து 6 லட்சமா குறைஞ்சு. வளமையா சனம் கூடும், சனத்தொகை வளமையா கூடுறது, இந்த முறை குறைஞ்சிட்டு என்றால் அவ்வளவு பேரும் இறந்திருக்கோம். பிறப்பில்லாமல் இறந்தால்தான் சனத்தொகை கூடும். ஆனால் அப்படி நடக்க சாத்தியம் இல்லை. அப்ப என்ன நடந்தது? அவர்கள் எல்லோரும் வெவ்வேறு இனங்களாக, சிங்களவர்களாகவோ இலங்கை தமிழர்களாகவோ இலங்கை தமிழர்களாக பதிந்து விட்டார்கள். இலங்கை தமிழர்களாக பதிந்து அங்கே இல்லை என்று சொன்னால் இனி தேயிலை தோட்டத்தின் கூட ஒரு குறைந்த சம்பளத்துக்கு ஆட்களை வைத்து வேலை செய்ய முடியாத ஒரு நிலை வரும். அவ்வாறு வரும் என்று சொன்னால் அது தேயிலை உற்பத்தி என்றால் பாதி. அதை விட வேறு உற்பத்தி துறைகள் பெரிய எடுப்பில் அங்கு இல்லை. இப்ப ஆசிய சந்தைகளை இவர்கள் கைப்பற்ற வேண்டும் என்று சொன்னால் இவர்களுக்கு இந்த தேயிலையையும் ஆடையையும் வைத்துக் கொண்டு ஒன்றும் செய்ய முடியாது.